தேவனை உண்மையாய் தேடுகிறவன் தேவனை கண்டடைவான். நல்லா கவனிங்க, தேவனை உண்மையா ஒருத்தன் தேடினானா அந்த தெய்வத்தை அவன் கண்டடைவான். கர்த்தரே தேவன் என்று புரிந்து கொள்ளுவான். தேவனை தேடுகிறவன் தேவனை கண்டடைவான். உண்மையா தேடுகிறவன் கண்டடைவான். கர்த்தரே தான் தேடின அந்த தெய்வம் என்று சொல்லி அவன் புரிந்து கொள்ளுவான். அவரை தெய்வமாக தெரிந்து கொள்ளுவான். எதுக்கு ஒரு மனுஷன் தெய்வத்தை தேடுறான்? உண்மையான தெய்வத்தை உண்மையா தேடுறதுடைய ரீசன் வந்து இவர் தான் என்னுடைய தெய்வம், இவரை நான் வந்து என்ன பண்ணணும், ஆராதிக்கணும், இவரை நான் கும்பிடணும், இவர் தான் என்னுடைய ஆத்மா நேசராய் காணப்படணும், இவர் தான் என்னுடைய குல தெய்வமா இருக்கணும், இவர் தான் என் தெய்வம் அப்படின்றதுக்கு தானே. ஒருவன் உண்மையாய் தெய்வத்தை தேடுவானா அந்த தெய்வத்தை நிச்சயமாய் கண்டுபிடிப்பான். யாரை தெரியுமா அவன் கண்டுபிடிப்பான்? உண்மையா தேடுகிறவன் கர்த்தரே தேவன் என்று அவன் புரிந்து கொண்டு அந்த கர்த்தரை தன்னுடைய தெய்வமாக அவன் தெரிந்து கொள்ளுவான். சங்கீதம் ஐம்பத்தி மூன்று இரண்டாவது வசனம். சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ரெண்டு. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்தில் இருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்தில் இருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். யாரு? தேவன். அதாவது உண்மையான தேவனை உண்மையா தேடணும்னா அவரை கண்டுபிடிக்கலாம் நான் சொன்னேன் இல்லையா? வசனம் சொல்லுகிறது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கி பார்க்கிறார். சங்கீதம் பதினான்கு ரெண்டு சொல்லுகிறது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார். ரொம்ப வித்தியாசமா ரெண்டும் காணப்படுது. தேவன் கண்ணோக்கிறார். ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் சொல்லுகிறது தேவன் கண்ணோக்கினார் என்று சொல்லி. பதினான்காம் அதிகாரம் சொல்லுகிறது இரண்டாவது வசனம் கர்த்தர் கண்ணோக்கினார் என்று சொல்லி. இப்ப தேவனும் கண்ணோக்கிறார், மேல இருந்து கர்த்தரும் கண்ணோக்கினாரா? அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் என்பது போலவா? அல்ல, அதெல்லாம் கதைக்கு தான் சரியா வரும். அங்க பரலோகத்திலிருந்து தேவன் கண்ணோக்கினார், கர்த்தர் கண்ணோக்கினார் என்று சொல்லப்படுதுன்னா அந்த கர்த்தர் தான் தேவன், அந்த தேவன் தான் கர்த்தர் என்று சொல்லப்பட்டார் என்று சொல்லி அர்த்தம். ரெண்டுமே ஒரே வசனம். ஒரு வசனம் சொல்லுகிறது பரலோகத்திலிருந்து தேவன் கண்ணோக்கினார், இன்னொரு வசனம் சொல்லுகிறது பரலோகத்திலிருந்து கர்த்தர் கண்ணோக்கினார். சொல்லலாம், தேவன் பக்கத்திலிருந்து கர்த்தர் கண்ணோக்கினார், அல்லது தேவன் என்று ஒருவர் கர்த்தர் என்று ஒருவர். இதெல்லாம் வந்து நான் சொன்னதை போல அவளும் நோக்கினாள் அண்ணனும் நோக்கினாள் அந்த கதையாய் வந்து காணப்படுது. அப்ப வேதம் வந்து அப்படிலாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. அப்ப உண்மையாய் தேவனை தேடுகிறவன் தேவனை எப்படி தெரியுமா கண்டுபிடிப்பான்? கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிந்து கொண்டு அந்த கர்த்தரை தனக்கு தெய்வமாய் தெரிந்து கொண்டு ஆராதிக்கவும் அவரை அறிவிக்கவும் அவரை மகிமைப்படுத்தவும் அவன் ஆரம்பிப்பான்.
சரி, தெரிந்து கொண்டதான அவரில் அன்பு செலுத்துவான் அல்லது அன்பு கூறுவான். அவரில் அன்பு கூறுகிறவன் அவருடைய வார்த்தையிலும் அவருடைய செய்கையிலும் அன்பு கூறுவான். எதற்காக இந்த காரியத்தை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன்? அவரை தேடுகிறவன் அவரை தெரிந்து கொள்ளுவான். அவரை தெரிந்து கொள்ளுகிறவன் அவரில் அன்பு செலுத்த ஆரம்பிப்பான். உண்மையாய் அவரிடத்தில் அன்பு செலுத்துகிறவன் அவருடைய வார்த்தையை நேசிக்க ஆரம்பிப்பான். அவருடைய செய்கைகளை அவன் நேசிக்க ஆரம்பிப்பான். அதனால்தான் நம்ம இன்னைக்கு பார்க்கிற வசனம், அவருடைய செய்கைகளை ஆராய்வார்கள் யார் என்று சொன்னால் பிரியப்படுகிறவர்கள் என்று சொல்லி பார்த்தோம். அப்ப தேவனை உண்மையாய் தேடுவாயானால் கர்த்தரிலும் அவர் செய்கையிலும் அன்பு வைக்க உதவி செய்வார். ஒருவேளை கேட்கலாம், சொல்றதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்க சொல்றது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா அன்பு வரமாட்டேந்தே அப்படி சொல்லலாம். நீங்க உண்மையாய் நீங்க ஒப்பு கொடுத்து இந்த ஆண்டவரை நீங்க தேட ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் அவரே உங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். எப்படி? உங்களுடைய முழு இருதயத்தை அவரிடத்துல செலுத்தும்படியாய், உங்களுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தும்படியாக, அவர் மட்டுமே உங்களுடைய போக்கஸா, உங்களுடைய கோலா, உங்களுடைய டார்கெட்டா, அவரை மட்டுமே பார்த்து ஓடுவதற்கு பாத்தீங்கன்னா உதவி செய்கிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம், உபாகமம் முப்பது ஆறு. உன் தேவனாகிய கர்த்தரில் நீ முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து பிழைக்கும்படி. எதுக்கு திரும்ப ஆண்டவர் சொல்றாரு என்கிட்ட நீ அன்பு செலுத்து அன்பு செலுத்து? செல்பிஷ் கிடையாது அவரு. அவர் சொல்றதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நாம பிழைக்கிறதற்கு நம்முடைய நன்மைக்காக தான் இதை அவர் சொல்லுகிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரில் நீ உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அன்பு கூர்ந்து பிழைக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் இருதயத்தையும் உன் சந்ததியாரின் இருதயத்தையும் விருத்த சேதனம் பண்ணி. இவரே இந்த காரியத்தை செய்வாரா? ஏன்னா உன் இருதயத்தை அவரே மாற்றுவார். நீ அவரை உண்மையா மட்டும் தேடணும்னா, ஆண்டவரே புரியலப்பா, எவ்வளவு காரியங்கள் உங்களை குறித்து சொல்றாங்க, உண்மை இப்படி நேசிக்கணும் அப்படி நேசிக்கணும்னு சொல்றாங்க, பிரியம் வைக்கிறவர் தான் அவருடைய வார்த்தையை ஆராய்வார்னு சொல்றாங்க, பிரியம் வைக்கிறவர் தான் அவருடைய செய்கையில விருப்பமா இருப்பார்கள், ஆராய்ந்து பார்ப்பார்னு சொல்றாங்க. எனக்கு புரியலையே, முடியலையே. நீங்க உண்மையா மட்டும் அவரை தேடுவீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய இருதயத்துல அந்த உண்மை காணப்படும் என்று சொன்னால் அவரே உங்க இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணுவார். உங்களுடைய இருதயத்தை வேற யாராவது விருத்த சேதனம் பண்ண முடியுமா? சர்ஜரி தான் பண்ணணும்ல, இருப்போமா நம்ம? ஆண்டவர் மட்டுமே செய்கிற ஒரு காரியத்தை குறித்த வசனம் சொல்லுகிறது, நீ பிழைக்கும்படி, உன்னுடைய சந்ததி பிழைக்கும்படி நீ உண்மையா அவரை தேட ஆரம்பிச்சனா முழு இருதயத்தோடு கூட முழு ஆத்மாவோட அவரிடத்துல அன்பு செலுத்தி நீ பிழைப்பதற்கு அவர் இந்த காரியத்தை உன்னிலே அவர் செய்கிறவராய் இருக்கிறார். இது ஆச்சரியமான காரியம். இது ஒரு அற்புதம், உனக்குள்ள நடக்கிற ஒரு அற்புதத்தை குறித்து இந்த வசனம் பேசுகிறது. அப்ப தேவனிடத்துல அன்பு செலுத்துவதை குறித்து வேதம் அதிகமாய் போதிக்கிறது. It's teaching a lot. எதை குறித்து? தேவனிடத்துல அன்பு வைக்கிறதை குறித்து வேதம் அதிகமாய் பேசுகிறது. நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. அதே முப்பதாம் அதிகாரம் உபாகமம் முப்பதுல பதினாறாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். உபாகமம் முப்பது பதினாறு.
நீ பிழைத்து பெருகும்படிக்கும் நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன். வேதம் சொல்லுது, நான் உனக்கு டீச் பண்றேன், உனக்கு புரிய மாட்டேங்குதுல்ல, சொன்னா புரிய மாட்டேங்குது, நான் கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்க, நீங்க அவரை தேட விரும்புனீங்க அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிச்சீங்கன்னா, கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண நீங்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொன்னா, அதிக நேரம் அவருடைய சமூகத்துல நீங்கள் செலவழிப்பதற்கு, கொஞ்சம் புரிஞ்சதுன்னா கூட அதிகமாய் புரிகிறதற்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் சொன்னால் அவரே இந்த காரியத்தை செய்கிறவராய் அவர் காணப்படுறார். வேதம் சொல்லுகிறது, உனக்கு அவர் கற்றுக் கொடுப்பாராம். ஹல்லேலூயா. அன்பு கூர்ந்து செவி கொடுத்து அவரை பற்றி கொள்ளணும், அவரே நமக்கு ஜீவன். உபாகமம் முப்பதாம் அதிகாரத்துல அந்த இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம். உபாகமம் முப்பது இருபது. கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்துல குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். இந்த வசனம் இன்னைக்கு எது தெரியுமா குறிக்குது? பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கணும்னா, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கணும்னா, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இந்த தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்ள வேண்டுமா. இதுக்கு முன்னாடி தான் உலகம் பற்றி கொண்டிருந்தா அவர் மேல பிரியம் நமக்கு போகாதுன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வசனம் சொல்லுகிறது, செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்க, அவர் தான் உனக்கு லைஃப். இந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும் யோசித்து பாருங்க. இயேசு சொன்னார், நானே உனக்கு ஜீவன் சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்ப இந்த வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து. எப்படி அவரை தேடாம, அவரை தெரிந்து கொள்ளாம, கர்த்தரே தேவன் என்று அறியாம எப்படி நம்ம இவர் தான் தெய்வம்னு தெரிந்து கொள்ள முடியும்? எப்படி அவரிடத்துல அன்பு செலுத்த முடியும்? பிசாசு என்ன தெரியுமா பண்றான்? வேறொரு தெய்வத்தை காண்பித்து கொடுக்கிறான். அதனால்தான் அவர்கள் மிக மிக வைராக்கியம் கொண்டவர்களாய் காணப்பட்டார்கள். எந்த காரியத்தில் தெரியுமா? இயேசு Christ வை தவிர, இயேசு Christ வை அன்றி வேறொன்றையும் நீங்கள் அறியாதிருக்க தீர்மானித்திருக்கிறேன் என்று சொல்ற காரணம் என்ன தெரியுமா? உனக்கு ஒண்ணுமே தெரியலனா கூட, ஒரு மண்ணும் தெரியலனா இந்த இயேசுதான் தெய்வன்றது மாத்திரம் நீ உறுதியா படிச்சு பிடிச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கியா போதும் உனக்கு, மற்றதெல்லாம் அவரை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து விடுவார். சரியா? கடினமான காரியமே அல்ல, மிக எளிதான காரியம். ஆனா உறுதியா இருக்கணும். என் ஆத்மாவுக்கு ஒரே புருஷன்தான். கற்புள்ள கன்னியாய் என் ஆத்மா காணப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த உவமையை புரிந்தவர்களாய், தெய்வம் மூன்று அல்ல, தெய்வம் ஒருவர் தான். அது யார் என்று சொன்னால், சிலுவையில எனக்காக வந்து மரித்ததான தன்னுடைய சரீரத்தை மரிக்க ஒப்பு கொடுத்தவர். அவருடைய ஆவியை அல்ல, புரிந்து கொள்ளுங்க, அவருடைய சரீரத்தை மரிக்க ஒப்பு கொடுத்த அந்த தெய்வம் தான். அதுதான் இயேசு Christ. அவரை அறிந்திருக்க வேண்டும், அவரை அன்றி வேற ஒன்றையும் அறிந்திருக்க கூடாது என்பதுல மிக வைராக்கியம் காண்பித்தார்கள் அவர்கள். ஆனாலும் சொன்னார்கள், வேறொரு தெய்வம் உள்ள வந்துரும் அப்படின்னு சொன்னார்கள்.